கத்தரிக்காய் வச்சு இவ்வளோ நாளும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான செய்முறை தாங்க. அதுவும் சத்தான வேர்க்கடலையோடு அதிக புரோட்டீன் சத்து நிறைந்த பாதாம் பருப்பை விடையும் நம்ம ஊரில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய வேர்க்கடலை மட்டும் ஒரு கப்பு இருந்தால் போதுங்க. சட்டுன்னு ஈஸியாக நல்லா டேஸ்டியாக நாம் இதை செஞ்சுக்கலாம். அதுவும் எல்லாருமே விரும்பி அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட நாலஞ்சு வாய் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு பேனோ அல்லது ஒரு குக்கர் ஒன்றோ எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப்பளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் ஒரு பத்து துண்டுகள் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதுலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை நல்லா வறுந்து வரணும். இப்போ நம்ம சின்ன பட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். கிராம்பு ரெண்டு கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது சோம்பு தான். சோம்பில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். ஜீரகம் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இதை நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை நம்ம வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இதில் வறுக்காத பச்சை கடலை தான் சேர்த்துருக்கிறேன். அதனால் முதல்லையே வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வறுத்த கடலை சேர்த்திங்கன்னா வெறும் தேங்காவை மட்டும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நிறம் மாறி இருக்குது. இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றி விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் நேரத்துக்கு ஆறட்டும், அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே குக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சமையல் எண்ணெய் ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போது ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை அரைக்கப்பளவு சேர்த்துக்கிறாங்க. வறுத்த வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா இப்போவே சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் நம்ம வறுக்க வேண்டாம். நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்ததால் இந்த வேர்க்கடலை நல்லா வறுபடுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது நல்லா வறுபட்டு வந்திருக்குது. வேர்க்கடலையை நம்ம இந்த எண்ணெயில் வறுத்து எடுக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பத்து முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு முறை இந்த மாதிரி அப்படி தள்ளி விட்டுக்கலாங்க. இப்போது ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதை ஸ்லைஸ் வாக்கில் சீவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப காரம் இல்லாத பச்சை மிளகாவை பார்த்து சேர்த்துருக்கிறேன். அதனால் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம காலையில் ஒரு ஆறு மணிக்கு எழும்புனா கூட ஆறே காலுக்கு செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோ ஈஸி.
இப்போது நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். ரொம்ப நிறம் மாற அளவுக்கெல்லாம் நம்ம வதக்க வேண்டாம். இப்போ நமக்கு தேவைப்படுற இந்த கத்தரிக்காயை எடுத்துக்கலாம். கத்தரிக்காயை நம்ம இந்த மாதிரி மேல் பகுதி மட்டும் சீவி எடுத்துட்டு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் சின்ன கத்திரிக்காய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பாதி பாதியாக கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தோன்னா கத்தரிக்காய் சீக்கிரமாக மசிஞ்சு போய் எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கத்தரிக்காய் துண்டுகளை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். நம்ம ஏன் இதில் போடுறோம் அப்படின்னா கத்தரிக்காயோட நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கும் கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய காரல் போகிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோம். ரொம்ப நேரம் வேண்டாம், ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம போட்டு விட்டால் போதும். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்கள் கூட இந்த கத்தரிக்காய் துண்டுகளை எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. சட்டுன்னு ஒரு நிமிஷத்துலேயே இந்த கத்தரிக்காய் நல்லா வதங்கி வந்துடும். கொஞ்சம் நிறம் மாறி வந்திருக்குது. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய கத்தரிக்காய் நல்லாவே வதங்கிடுச்சு. ரெண்டு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு முறை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் மசிகிற அளவுக்கெல்லாம் நம்ம வதக்க வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டால் போதுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இது கூடவே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூனுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மசாலா தூள் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூனுக்கு தனியா தூளும் ஒரு ஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. குழம்பு மசாலா தூள் இருந்தால் அதையே ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலா இருக்குங்க இல்லையா, நல்லா ஆறி போயிடுச்சு. அதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதை இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த மசாலா. ஏற்கனவே நம்ம மசாலா சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுருக்கோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு முறை இது கூட நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கு அப்புறமா ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கியிருக்கக்கூடிய தயிர் சேர்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம தக்காளியில் குழம்பு செஞ்சுருப்போம், கார குழம்பு, பொரியல் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த கத்திரிக்காயை வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க.
நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு முறை நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதையே நம்ம கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நான் காலையில் லேட்டாக எழும்புனா கூட இந்த மாதிரி தான் செய்வேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம கொதிக்க விட்டுக்கலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சின்னவங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி எலுமிச்சை பழம் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதோட ஜூஸ் மட்டும் இதில் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே ஒரு கப் அளவு அரிசி எடுத்து ஊற போட்டு வச்சுருந்தேன். நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு. இது பார்த்திங்கன்னா டெய்லி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தான். இதுக்கு பதிலாக நீங்கள் பிரியாணி அரிசி யூஸ் பண்ணலாம், அல்லது நீட் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து டெய்லி நம்ம சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுவோமோ அதுதான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி அரிசி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த தண்ணியை ஒரு முறை கொதிக்க விட்டுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஒரு முறை டேஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த முறை கத்திரிக்காய் வாங்கும்போது இதை செய்யாமல் நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக நல்ல வாசனையோடு இருக்கும். ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு முட்டையை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உப்பு, மிளகாய் தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த முட்டையை அப்படியே இதில் ஊற்றி விட்டுக்கலாம். இதை நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். நாம் இப்போ குக்கரில் வச்சுக்கக்கூடியது ரெண்டு விசில் வச்சுட்டேன். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குக்கர் ஓப்பன் பண்ணும்போது செம்ம வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கூட நம்ம இதையே செஞ்சிட்ருப்போம். ஏன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. பிரியாணி எல்லாம் அப்படியே தள்ளி நிற்க சொல்லிடலாம். அந்த அளவுக்கு வாசனையும் அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் உடையாமல் இருக்குது, அப்படியே வாயில் எடுத்து போட்டால் கூட சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூட இந்த மாதிரி உடையாமல் அப்படியே எடுத்து வாயில் போடுற அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லா அரிசியும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் செம சூப்பராக வெந்து வந்திருக்குது பாருங்கள். மூணு கத்திரிக்காவும் வேர்க்கடலையும் இருந்தால் போதுங்க. ஒரு லஞ்ச் பாக்ஸை கூட நம்ம ஈஸியாக கட்டி அனுப்பிடலாம். அதுவும் சட்டுன்னு ஒரு கால் மணி நேரத்திலேயே.
இது சாப்பிட்றதுக்கு பெருசாக நமக்கு சைட் டிஷ் ஒன்றுமே தேவையில்லை. வெறும் வெங்காய பச்சடி இருந்தால் மட்டும் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி கூடவே ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு லஞ்ச் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் கத்திரிக்காய் வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லஞ்சை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்லேயும் வந்து சொல்லுவீங்க நீங்கள் அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது அப்படின்னு. பிரியாணியெல்லாம் அப்படியே ஓரங்கட்டுவீங்க.